அப்பனே முருகா, இன்றைக்கு வியாபாரம் நல்லா போகணும் அப்பா. கடவுளே, ஒருத்தரும் கடன் கேட்டுறக்கூடாப்பா.
நம்ம இந்த வெளிநாட்டிலேருந்து வந்தது பிறகு எவ்வளவு மாற்றம் இந்த அஞ்சு வருஷத்தில். நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த நாடே எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கு. இந்த நாட்டுற வளர்ச்சியை பார்க்காம நம்ம மிஸ் பண்ணிட்டோம். டேய் மச்சான், என்ன கடையெல்லாம் திறந்திக்கா அவளை?
ஓ மச்சான், வாடா வாடா வாடா.
என்னடா மச்சான் சில்லறை கடையால ஓட்டிருக்கா?
சில்லறை கடையா? டேய் பைத்தியார கதை அதைக்காத.
என்னடா மச்சான் சொல்கிறா?
சில்லறை கடை விட்டு உழைக்கலாமடா. வாங்குறவெல்லாம் கடன் வச்சுட்டு போவான். நான் கடங்கானா தான் இருக்கணும்.
ஆ, அப்போ இது என்ன கடைடா?
தூள் கடை மச்சான் அது.
அப்போ நான் இறைச்சி இறைச்சி சமைக்கிறேன்டா மச்சான்ட்ட கடைக்கு வந்தா சரி போல. என்ன மச்சான் எல்லாத்தையும் மொத்தம் வாங்கிட்டு போகலானே. இறைச்சியும் சேர்த்து வைக்கலாமேடா. நீ
நிப்பாட்டு. இது கெரோயின், இது கஞ்சா, இது ஐஸ், இது பேர் தெரியாத போத பொருள்.
பொடிச்சு குடிக்கிறலையாடா ஒன்று?
இப்ப மச்சான் ரோட்டுக்குள்ள இந்த கடை.
டேய், நான் ரோட்டால் வரக்குள்ள சொப்பி நூறுரூவா சொப்பி நூறுரூவான்னு விற்கானுகள்ரா. நான் நினச்சி சோளங்குளன்றா. இதைத்தான்டா வித்திருக்கானுகளே.
வெளிநாடு போய் நீ அப்டேட் இல்லாம இருக்கிறா.
என்னை கொண்டு நடுக்கடலில் விட்டானுல்றா வேலையாண்டு. அங்கே தாரதை தின்றான் கிடக்குறான். ஒரு தொடர்பும் இல்லைடா மச்சான், போனும் இல்லைன்னுட்டானுல்றா.
அது சரி. டேய், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மைனர் பக் செய்கிற ஆட்சிடா.
அப்போ அப்படிதான் இருக்கணும்டா. டேய், அப்பனா இந்த சாமானெல்லாம் அடிச்சானேன்டா மனுஷன் மாதிரி தெரிய மாட்டானு இல்லைடா.
அப்ப யோசித்து பாரு, நம்மள நாடு எந்த நிலைமையில இருக்கின்ற.
இங்கே பைத்திய ஆஸ்பத்திரி தேவையில்லை உள்ள என்னடா. நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேர் பைத்தியமாக தான் திரிவானோ இல்லைண்ணே.
மச்சானே, இப்ப மனுஷனுகள் மட்டும் இல்லடா, மிருகங்கள் கூட இவனுகள் போடுற மிச்சத்தை அடிச்சிட்டு மிருகங்களும் கறி தெரியுதுடா.
ஆ, நல்ல ஆட்சியாளனும் நல்ல மக்களுண்டா.
இதென்ன கணாடுறாது? பாம்பு பத்த வழிய பதுங்க விட்டுட்டானு இவனுகள்.
சொர்க்கமே என்றால் அது நம்ம ஊரை போல வருமா? ஆ, ஆடுறான் குந்தி குந்தி எழும்புறான்.
டேய் அதான் நான் தான் நான் தான் நான் தான். டேய் அதான் அதுல நின்றவனுகள் போயிட்டான்லடா.
ஓ, அவன் அண்ணன் அண்ணா போறான் போறான். என்னடா தானி மாறு வேஷத்துல திட்ட? இது என்னடா தலையில கொண்டையும் ஆளும் வடிவேல் மேட்டிக்கா?
அதான் புறா புறா வாரம் வெளியில முதல்.
அதான் அமேசான் காட்டுக்குள்ள இருந்து டிஸ்கவரியில வாரமாய் வாரான். உன்னை பார்த்தா சிரிப்பா கிடக்குடா தானே. அங்க வச்சு பெரிய கதையெல்லாம் கதைச்சு அரசாங்கம் எல்லாத்துக்கும் அனுமதி வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டு இப்போ ஒழிச்சு திட்டா.
இது அந்த தொழிலில தான்.
அப்ப இது வர்ற இல்லடா.
இது வடிசாராய தொழில தான்.
அப்ப நீ ஒன்றையும் விட்டு வைக்கல நேத்தான்.
அதானே இப்படியான தொழில் பார்க்குற லேசாத்தான். இந்த தொழில் தான் கூட வருமானம் தான்.
அது சரி, இதுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்குனா நீ ஓட்டி திட்டுறா.
அதானே மாதம் மாதம் நான் அரசாங்கத்துக்கு காசு போடுறான் தான். ரெண்டு மாதம் கூடி போடல தான்.
என்னென்ன பொண்ணு பிள்ளை ஆக்களுக்கு நல்ல வாட்சி தாண்டா இருக்கு இந்த அரசாங்கம். அது செட்டா தான் இந்த தொழில் செய்யறன்றா போத்தருக்கு தொழுண்டையும் காணல எங்கடா தான்.
வடிசாரையம் முதல்ல போத்தல கொண்டு வரல. இப்ப கரிச்சொப்பினை வாங்கி கட்டுனா அங்கஞ்ச நிப்பானுகள் தூக்கி போட்டுட்டு போறான். காசு வாங்குறதுக்கு கோப்பியை தூக்கிட்டு போனா சரியா?
முதல் தான் ஒளிச்சு ஒளிச்சு வடிசாராயம் விற்கிற.
இப்போ அக்கௌண்ட்டுக்கு காசு போகுதான்.
நான் வெளிநாட்டுக்கு போய் காலத்தை கடத்திட்டேன் போல அடகு.
விசேட செய்திகள். சில மாவட்டங்களில் மட்டும் அமைக்கப்பட்டிருந்த கெரோயின் தொழிற்சாலைகள் அனைத்து மாவட்டங்களிலும் அமைப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கஞ்சா தோட்டங்களை அமைத்து விவசாயிகளை ஊக்கப்படுத்துவதற்கு அரசாங்கம் புதிய முயற்சிகளை கையாண்டிருக்கிறது.
எல்லோ நேரம் கூடிடா இவர் நித்திர விடுறாரு. போ அப்பா.
கனவாட மகன் இது என்ன மோசமான கனவுடாது. நல்ல காலம் அந்த ஆட்சி இருந்திருந்தா நாடு நாசமா போயிருக்கும்.
என்னப்பா சொல்றா, என்னப்பா சொல்றா?
ஒன்றுமில்லடா மகன், இப்போ இந்த நாட்டை ஆட்சி செய்ய நல்ல மாமா கிடைச்சிட்டாருடா.
நடந்தவையெல்லாம் கனவுகளைப் போன்று மறைந்து போகட்டும். போதை பொருளற்ற ஆரோக்கியமானதும் சிறப்பானதுமான நல்லதொரு நாட்டை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைவோம்.